தனுசு ராசி காலபுருஷனுக்கு 9, காலபுருஷனுக்கு 9, தகப்பனாருக்கு உரியது, மதிப்புக்கு உரியது, மகத்தான ராசி, அன்புக்குரியது, வழிபாட்டுக்குரியது, வெளிநாட்டுக்குரியது, வழிபாட்டுக்குரியது, வெளிநாட்டுக்குரியது, விவகாரத்துக்குரியது. எப்படி விவகாரத்துக்குரியது, கொஞ்சம் பிரஸ்டீஜுக்குரியது, கொஞ்சம் பிரஸ்டீஜுக்குரியது. ஆர்டர் போடுறது அதுதான், அடக்கி வாசிக்கிறது அதுதான், ஆர்டர் போடுறது அதுதான், எல்லாத்துக்கும் தேவையானதை கொடுக்கறதும் அதுதான். எதை தேவை? நிதியையும் நீதியையும், நிதியையும் நீதியையும் கொடுக்கறது தனுசு தான். நிதின்னா ஃபைனான்ஸு, அவர் குரு வந்துருவாரு. நீதினா ஞானம், அவரும் குரு தான். அப்ப நீதிக்கு நேர்மைக்கும் சொல்றோம்ல, அப்ப தனுசு தானே வழிகாட்டி, குரு தானே வழிகாட்டி. அப்ப குருவை கும்பிட கும்பிட நமக்கு கோடி லாபம். உங்க ராசியை பார்க்கிறாரு, ஏற்கனவே உங்க ராசி அவர் பார்த்துட்டு இருக்காரு, ஏழாவது பாவம் பார்த்துட்டு இருக்காரு. எப்போதுமே இந்த உபய லக்கணம் உபய ராசியெல்லாம் கொஞ்சம் அப்படியே டிஸ்டன்ஸை மெயின்டைன் பண்ணி இருக்காங்க. இந்த உபய லக்கணம் உபய ராசி எல்லாம் டிஸ்டன்ஸை மெயின்டைன் பண்ணி இருந்தீங்கன்னா கொஞ்சம் சிறப்பாக அமையும். ரைட்டா? அப்ப உங்க சுயஜாதத்தை எடுத்துக்கோங்க, கம்ப்ளீட்டா ஏழரை எல்லாம் முடிஞ்சிருச்சு. வெளிநாடுனாலும் சரி, வெளி மாநிலம்னாலும் சரி, அரசியல்னாலும் சரி, அரசியல்னாலும் சரி, பல்கலைக்கழகம்னாலும் சரி, பட்டமளிப்பு விழானாலும் சரி, எல்லாத்துக்கும் எக்ஸிக்யூட்டிவா இருக்கக்கூடியவங்க, எல்லா ப்ரொஃபஸருக்கும் ஹெச்ஓடியா இருக்கக்கூடியவங்க நீங்க தான். எல்லாத்துக்கும் ஹெச்ஓடியா இருக்கக்கூடியவங்க நீங்க தான். அப்ப எப்படி இருக்கணும்? ஜெயிச்சு காட்டணும், ஒரு அடையாளமாத்தி காட்டணும். இப்படிலாம் இருக்கிறது யாரு? தனுசு தான், தனுசு தான். அப்ப இந்த மாசத்துல உங்க தசாபத்தியை பார்த்துக்கோங்க. என்ன யோக பலம் வருது? திருமணமா, புத்திர பாக்கியமா, இல்ல ப்ரொமோஷனா, இல்ல வெளிநாடா, இல்ல இந்த வெளிநாட்டுல நேத்தி கூட கேட்டாங்க, இந்த வெளிநாட்டுக்குள்ளேயே ப்ரொமோஷன், வெளிநாட்டுக்கு போக ப்ரொமோஷன், வெளிநாட்டுக்கு போ அப்புறம் ப்ரொமோஷனை பாரு. அரைச்சமாவே அரைக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்கல்ல, எங்க குரு அப்படித்தான் சொல்லுவாரு. கொஞ்சம் வித்தியாசமா தான் பேசி பழகிக்கடா, ஏண்டா சொன்னதையே சொல்லிட்டு இருக்கிற? அவங்க என்ன கேட்கறாங்க, அவங்களுக்கு என்ன தேவை? கடன் இல்லாம வாழணும், நேயர்களுக்கு கடன் இல்லாம வாழணும், மனைவி மக்களோட கொஞ்சம் சுகமா வாழணும், கொஞ்சம் தேடுதல் இருக்கணும், சொத்து பத்து ரொம்ப வேண்டாம், இருக்கிறதுக்கு இருந்தா போதும். என் குழந்தைகளுக்கு படிக்கணும், குழந்தைகள் சுகத்தோடு இருக்கணும், மருத்துவ செலவு இல்லாம இருக்கணும், கெட்ட வழக்கங்கள் இல்லாம இருக்கணும், எந்த இடத்துலையும் எந்த காலத்துலயும் பொய் சொல்லக்கூடாது, திருடக்கூடாது.
இதுதான் கேட்குறாங்க நேயர்கள், தான் கேட்பாங்க. இப்ப நேயர்கள் என்ன கேட்பாங்க? எங்கிருந்து பணம் வரும், எந்த வெளில பணம் வரும், எப்படியாவது சம்பாதிக்கணும், எப்படியாவது பணக்கார ஆகணும், அப்படித்தான் நம்ம நினைக்கிறோம்ப்பா. நான் நினைக்கிறது அப்படித்தான் நினைக்கிறேன். விடிய விடிய பேசிட்டு இருக்கோம்னு என்ன அர்த்தம்? எனக்கு அது காசு வரும்னு தான் நினைப்போம். எல்லாம் சுயம் சுயம்தான். அப்படிப்பட்ட ஆக்டிவிட்டிஸான ராசி தான் தனுசு. அந்த ஆக்டிவிட்டிஸுக்கு உரிய ராசி தான் தனுசு. அப்ப கண்டிப்பாக ஒரு நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கும், திருமண மங்களத்தை கொடுக்கும், குழந்தை பாக்கியத்தை கொடுக்கும், ப்ரொமோஷனை கொடுக்கும். இதெல்லாம் பாசிட்டிவ். நெகட்டிவ் உடல் ரீதியாக பாதிப்பு, உடல் ரீதியாக பாதிப்பு, உஷ்ண ரீதியாக பாதிப்பு, மன ரீதியாக பாதிப்பு. சொல்றதே சொல்லிட்டோம் நான் சரி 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 சரின்னு கேட்க அங்கேயே மறந்துடுறது, சரி சரின்னு சொல்றது அங்கேயே மறந்துடுறது. அதனால அந்த மன அழுத்தம், மன அழுத்தம், டிப்ரெஷன் இதெல்லாம் விட்டு கொடுத்து போயிட்டு கணபதி வழிபாடு. தனுசு ராசிக்காரவங்க கணபதி வழிபாடு, பிள்ளையார் வழிபாடு, காரியசித்தி மாலை, விநாயகர் அகவல், விநாயகருடைய பாடல்கள் நிறைய இருக்குது. இதெல்லாம் படிச்சு வந்தீங்கன்னா நிச்சயமாக இந்த செப்டம்பர் மாதம் உங்களுக்கு அதனுடைய தாக்கங்கள் குறையும்.